பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளங்க. சூப்பரான வேலைவாய்ப்பு, தங்குமிடம் ஃப்ரீ. ஓகேவா? madurai யில் தான் உங்களுக்கு ஒர்க்கு. சரிங்களா? அங்கே ஒரு பிரபல முன்னணி நிறுவனம் இருக்குது. அங்கே வந்து helper பணிகளுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க. சரிங்களா? helper பணியிடம். நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கலாம், இல்லைன்னா ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு எது வேணால் படிச்சிருக்கலாம். டிகிரி ஏதாவது முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், அல்லது ஐடி படிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டீங்க, கவலைப்படாதீங்க, வாங்க உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோங்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல? எட்டாம் வகுப்புலேருந்து டிகிரி, டிப்ளமோ, ஐடி எது இருந்தாலும் சரி, பாஸ் ஆனாலும் சரி, ஃபெயில் ஆனாலும் சரி, வாங்க அப்படிங்கிறாங்க. சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது, டென் தௌசண்ட். அதுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க, டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேவா? அது இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் வசதி இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? தங்குற இடம் ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. சார் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னீங்க, இப்போ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்கன்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தனியாக கொடுத்துருவாங்க. மாதாந்திர பராமரிப்பு தொகைன்னு சொல்லி ஒரு ஆயிரரூவா தனியாக கொடுத்துருவாங்க. டோட்டலாக பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சா? தங்குற இடம் ஃப்ரீயாக, இஎஸ்ஐ இருக்கா, பிஎஃப் இருக்கா? சூப்பரான ஒரு ஜாபு. helper பணியிடங்களுக்கு ஆட்கள் நிறைய பேர் வேணும். madurai யில் தான் ஜாப். நீங்கள் என்னென்ன பண்ணணும்? கல்விச்சான்று, உங்களுடைய அந்த மார்க் லிஸ்ட்டு, ரெக்கார்ட் ஷீட் என்னென்னலாம் இருக்குது, ஒரிஜினல் ஜெராக்ஸ் ரெண்டையும் கொண்டு வாங்க. அதேமாதிரி வங்கி பாஸ்புக், பேங்க்கில் தான் உங்களுக்கு சேலரிலாம் போடுவாங்க. ஸோ உங்களோட பேங்க் பாஸ்புக் வேணும், ஆதார் அட்டை வேணும், ஒரிஜினலும் ஜெராக்ஸும் கொண்டு வந்துடுங்க, காமிச்சிட்டு நீங்கள் ஒரிஜினல் எடுத்துக்கலாம். அது போக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இவ்வளோ தான். இது கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ரெடி. தங்குமிடம் இலவசம், உணவு வசதி இருக்குது. ஸோ நீங்கள் அது வந்து எப்படி சாப்பிடணும் என்னதுன்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க. பிரபல முன்னணி நிறுவனம் madurai யில் இருக்குது. நிறைய பேர் தேவைப்படுறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine double zero three double nine double zero nine two. தமிழில் சொல்கிறேன், ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு. இன்னொரு நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, nine eight four three five two four zero double seven, ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஐந்து இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு. நோட் பண்ணிட்டீங்களா? பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். ஈஸியாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். தொடக்கத்துலேருந்து நல்லபடியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி சுறுசுறுப்பாக இருந்து லீவ் போடாமல் இருந்தீங்கன்னா டக் டக் டக்குன்னு ப்ரொமோஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வரப்போது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக தங்கு தடையின்றி ரெகுலராக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் மிஸ் ஆகாம உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லை, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்புலாம் வந்துட்டு இருக்கு. நிறைய நிறுவனங்கள் நம்ம சேனலில் விளம்பரம் கொடுத்து நல்ல பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்ம சேனலோட பயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு ஜெயிப்போம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.